Bheeman உறவுகளுக்கு வணக்கம். சீமான் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அறமில்லாமல் நடக்கும் ஊடகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலி வந்து நான் பேச போறேன். நேற்று சீமான் அவர்கள் தொடர்ந்த ஒரு வழக்கில் வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறதான். அதாவது ஒரு நடிகை வந்து சீமான் அவர்கள் மீது அவதூறு குற்றச்சாட்டை வந்து வைத்திருந்திருக்கிறார் 10 வருடங்களுக்கு முன்பு. அன்று முதல் இன்று வரை அரசியல் காரணங்களினாலும் தனக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தினாலும் சீமான் அவர்களை தாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு 10 வருடங்களுக்கு மேல் ஒரு தனி மனிதன் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டே வந்திருக்கும் ஒரு நடிகை. அவர்கள் வழக்கு தொடர்ந்து, அதாவது இந்த நடிகை வந்து வழக்கு தொடரல, ஆனா குற்றம் கொடுத்திருக்கிறார். அதாவது காவல் நிலையத்தில் போய் அவர்கள் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டின் மீதான நடவடிக்கை சிறிது நாள் கழித்து எதுவும் எடுக்காமல் இருக்கிறார்கள். அது மீறி போக இவரே போய் தன்னார் மூலமா போய் அந்த வழக்கை வந்து திரும்பவும் பெற்றுறார். அந்த வழக்கை வந்து நான் திரும்ப பெற்றுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் பல வருடங்கள் கழித்து திரும்பவும் அவர் வந்து அந்த வழக்கு மீது ஒரு குற்றம் திரும்பவும் கொடுக்கிறார். காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வழக்கை திரும்ப பெற்றால் மட்டும் அந்த வழக்கை நாங்கள் வந்து முடிச்சிட மாட்டோம். இப்படி நீங்க பாலியல் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டு ஏதாச்சும் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா குற்றம் கொடுத்தவர்களே வேண்டாம் என்று திருப்பி பெற்றாலும் அரசாங்கம் அல்லது அந்த அதிகாரிகள் வந்து அந்த வழக்கை முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த வழக்கை 2010-11 காலகட்டங்கள் கொடுத்தப்போ இவர்கள் திரும்ப பெறுவேன்னு சொன்னதுக்கு பிறகும் அந்த வழக்கை ரத்து செய்யாமல் அப்படியே வைத்திருந்தது காவல் நிலையம். இதை அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். அப்போ 10 வருடங்களுக்கு மேல் குற்றச்சாட்டு கொடுத்தது மட்டுமில்லாமல் அவர் மீது அவதூறை பரப்பும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார் இந்த நடிகை அவர்கள். ஆனால் இதே இடத்தில் இவர் வந்து நம்ம மீது வன்மமான செயல்முறை செய்கிறார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அவர் எப்பொழுதெல்லாம் அவதூறான செய்திகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறாரோ, தேர்தல் வரும்போதெல்லாம் வந்து வந்து அவதூறு விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறாரோ, மிகவும் பெருந்தன்மையாக மனிதத்தன்மையோடு திரும்பவும் அவர் மீது எந்த ஒரு அவதூறும் பரப்பாமல் இது அவதூறு என்று தெரிந்து கொண்டே கடந்து செல்கிறார் செந்தமிழன் சீமான் அவர்கள். ஒரு மாண்பாக, நீ ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாயா, நானும் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறேன், நீ ஒரு பொய் சொல்கிறாயா, நானும் ஒரு பொய் சொல்கிறேன் அப்படி என்று வாதமிடாமல் அவர்கள் அவதூறு பரப்புகிறார்கள். அதை நாம் ஊதி பெருசாக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர்கள் செய்வது தவறு என்பதை புரிந்து கொண்டு கண்டுகொள்ளாமல் கடந்து செல்கிறார் அமைதியாக. அதாவது நாம் சாலையில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நம் மீது எந்த தவறும் இருக்காது. ஆனால் ஒரு ஜீவன், ஒரு வாயில்லாத ஜீவன், நாய் நம்மளை பார்த்து குலைக்குது அப்படின்னா நாம அந்த இடத்துல அந்த நாயை பார்த்து கடந்து நம்மளுடைய பாதுகாப்பு கருதி கடந்து அப்படி போயிட்டோம்னா அது குலைச்சிட்டு கம்முன்னு இருந்துக்கும். இதுவே அதே இடத்துல நாய் குலைக்குதுன்ட்டு நம்ம திரும்ப கல்லெடுத்து எரிய ஆரம்பிச்சு, நம்ம கல்லெடுத்து எரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த நாய் விரட்டி வந்து நம்மளை கடிச்சு அதன் விளைவாக நமக்கு ரேபிஸ் நோய் வந்து தாக்கப்பட்டு 28 நாள்ல மரணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு மாதிரி தான் இப்படி இருக்கு. இப்படி பெருந்தன்மையாக கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டிருந்த ஒரு மனிதன் பின்பு அரசியல் தலைவனாக மாறும் பொழுது பல தரமான தமிழ்நாட்டுக்கு தேவையான மாற்று அரசியலை முன்னெடுத்து வைத்து கொண்டிருக்கிறார். 2009-10 காலகட்டங்கள் எப்படி இருக்கிறது, 2025 காலகட்டங்கள் எப்படி இருக்கிறது, இதற்கு இடையில் இவ்வளவு அவதூறுகளை இவருடைய நற்பெயரை கெடுப்பதற்காகவே செய்யப்பட்டது அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. சிறப்பு. இப்ப இந்த வழக்குல எந்த வழக்குல தீர்ப்பு வந்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த நடிகை தொடர்ந்த அந்த ஒரு குற்றச்சாட்டின் மீது வழக்கு மன்றம் போய் அங்க இந்த தீர்ப்பு ஆயிருக்கானா? இல்ல. காவல்துறை முன்னெடுத்த ஒரு விசாரணையின் அடிப்படையில் அதன் மீது கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு, அதன் மூலியமா இந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றம் போய் தீர்ப்பு வந்திருக்கானா? இல்ல. இது உண்மையான வழக்கு என்ன அப்படின்னா, 2010ஆம் ஆண்டு பதியப்பட்ட அந்த ஒரு குற்றச்சாட்டு, அந்த நடிகை கொடுத்த அந்த ஒரு குற்றச்சாட்டு இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதை வைத்து நம்மளை அவதூறு பரப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள்ங்கிறத புரிந்து கொண்ட சீமான் அவர்கள் வேறு ஆணி வேறவே அழிக்கணும், அந்த குற்றச்சாட்டையே அழிக்கணும், ஸ்குவாஷ் பண்ணணும், அந்த ஒரு வழக்கை ஸ்குவாஷ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சு நீதிமன்றம் செல்கிறார் சீமான் அவர்கள். சிறப்பாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வழக்கு அந்த நடிகை தொடுத்த குற்றச்சாட்டின் மீது அடுத்த கட்டமாக சென்று உச்ச நீதிமன்றம் வரை சென்று கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அல்ல. தெளிவாக சொல்கிறேன், இந்த வழக்கு என்பது அந்த நடிகை கொடுத்த குற்றச்சாட்டை மொத்தமாக காலி செய்ய வேண்டும். அது வந்து ஒரு மதிப்பற்ற ஒரு விஷயம் இல்லை, அது உண்மையும் இல்லை, அது பொய், காலி செய்யணுங்கிறத போறாங்க. ஸோ இதுல இருந்து அந்த விசாரணை ஆரம்பிச்சுதான் நமக்கு முன்னதாக நீதிமன்றத்துல வந்து இந்த வழக்கை 8 வாரத்துக்குள்ள விசாரிச்சு நீங்க தீர்ப்பு கொடுக்கணும்னு சொன்னது. அதுல இருந்து உச்ச நீதிமன்றம் போய் அங்க போய் அவர் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் அதிகபட்சமா இருக்கக்கூடிய நீதிபதிகள் அனைவரும் இதை வந்து தலையிட்டு என்ன பிரச்சனை நடந்திருக்கு, ஏது நடந்திருக்கு முழுக்க முழுக்க பார்த்துட்டு இந்த வழக்கை நாம் ரத்து செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ இரு தரப்பினருக்கும் இருக்கக்கூடிய வாதங்கள் இருக்கு. இப்போ இந்த ஊடகங்கள் செய்யக்கூடிய அறமில்லாத செயல் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா, அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் அதாவது அந்த நீதிபதிகள் சொன்ன விஷயத்தில் இருவருமே சமஸ்பரமாக மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. எதற்கு மன்னிப்பு கேட்டு? இந்த 10 கால இடைவெளியில் விஜயலட்சுமி அவர்கள் சீமான் அவர்கள் மீது பரப்பிய அவதூறுக்கு இந்த நடிகை அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், ஒரு நேர்காணலில் சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்களை குறித்து பேசும்பொழுது அது அவர் மனதை புண்படுத்தி விட்டது என்ற ஒரு காரணத்தினாலும் சீமான் அவர்களும் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இதுல அந்த அஃபிடவிட்னு சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே அதை தாக்கல் செய்யணும். அப்போ சீமான் அவர்கள் தாக்கல் செய்த அஃபிடவிட்டை மட்டும் பரப்புரை செய்து இந்த நடிகை அவர்கள் சொன்ன விஷயத்தையே வெளியே காமிக்காம சீமான் அவர்கள் மன்னிப்பு கோரிவிட்டார் அப்படின்னு ஒரு தலைப்பு செய்தியாக வச்சு ஒரு செய்தி போடுறாங்க.
இல்லை உண்மையிலேயே இப்படிதான் அந்த செய்தி போடணுமா? ஊடகங்கள் எல்லாம் நீங்கள் இப்படிதான் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு கேள்வி வருதுல்ல உள்ள பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு அமைப்பு வேற இருக்கு. ஸோ இவங்க எல்லாமே இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புகிறது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படிங்கிறப்ப என்ன மாதிரி ஒரு முன்னெடுப்பை இந்த அமைப்புகள்லாம் எடுத்திருக்கும்? அப்ப யார் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஆர்கனைசேஷன்ஸ் அவங்களேவும் இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி இருந்ததுன்னா இந்த ஊடகங்கள் எதை வேணாலும் முன்வைக்கலாமே. யூடியூப்ல பேசுறவங்க அவங்களுடைய கருத்தை பேசுறாங்க, கருத்து சுதந்திரம் அவங்களுக்கு இந்த இது எந்த ஒரு விதிமுறையுமே வந்து உள்ள பொருந்தாது. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அது எப்படி கொண்டு போகணும், அவதூறுகளை பரப்பக்கூடாது, செய்தி உண்மையாங்கிற பல கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இன்று விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இதே ஊடகம் சீமான் அவருக்கு எதிராக செயல்படுவது ஏன்? இதை நம்ம பொதுமக்களாகிய நாம தான் இங்க வந்து சிந்திக்கணும். அப்போ சீமான் அவர்கள் அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அந்த வழக்கை ரத்து செய்யலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ இந்த வழக்கை ரத்து செய்யலாம் அப்படிங்கிற தீர்ப்புக்கு பின்னால என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் கொடுத்த குற்றச்சாட்டு என்பது பொய், அவர் பரப்பிய அவதூறு என்பது பொய், அந்த அந்த அவதூறுகள் அப்படிங்கிறது வந்து உண்மையானவைகள் அல்ல, வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கத்தில் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இப்ப இந்த வழக்கு வந்து இப்படி வந்து ஸ்குவாஷ் பண்ணிட்டாங்க. சிறப்பான ஒரு தீர்ப்பு. பொதுமக்களாகிய நாம தான் இதை வந்து புரிஞ்சுக்கணும், யார் யார் வந்து என்ன மாதிரி விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க, அவதூறை எப்படி வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நினைத்தால் இது நடக்கல, இது நடக்குமான்னு எனக்கும் தெரியாது. இருந்தாலும் எனக்கு தோன்றிய ஒரு சில விஷயங்களை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரு தனிநபர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அரசியலாக்கி தமிழ் தேசியம், தமிழர்களுடைய உரிமை, நிலம் வளம், நீர் வளம், மலை வளம், இப்படி எல்லா இயற்கை வளம் மற்றும் என்னுடைய வாரிசுகள், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய வாரிசுகள் அனைவருக்கும் இலவசமான தரமான கல்வி, இலவசமான தரமான மருத்துவம்னு இது எல்லாத்தையும் கொடுக்கறது அரசாங்கத்தோடைய கடமை அப்படின்னு இந்த அரசாங்கத்துக்காக எதிர்த்து உனக்கும் எனக்கும்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனி மனிதன், இன்று 36 லட்சம் ஆதரவாளர்களின் ஒரு தலைவனாக நின்று கொண்டிருக்கும் ஒரு தனி மனிதன் மீது இப்படிப்பட்ட வன்மமான செயல்களை செயல்முறைப்படுத்துவதற்காக இந்த காணொலிகளை மிகவும் தவறாக பரப்பி கொண்டிருந்த இந்த 10 வருடங்களாக பலர், எனக்கு தெரிஞ்சு முக்கியமா எனவே பேசுவோம் அப்படிங்கிற ஒரு பெரியார் ஆதரவு காணொலி, அதர்ம மனோஜ் என்றும் ஒரு நபர், அப்புறம் மைனர் என்று ஒருவரை சொல்கிறார்கள், யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ரோஸ்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல ஊடகங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தீர்ப்பின் காரணமாக வழக்கு வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, அதாவது அந்த ஒரு குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சீமான் மீது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இவங்க பரப்பின அனைத்து காணொலிகளும் இணையதளங்களில் இருக்கின்றன.
என் மனசுல பட்டதை நான் சொல்றேன். இவர்கள் அனைவர் மீதும் யாரெல்லாம் இந்த வழக்கை வைத்து சீமான் அவர்கள் மீது தவறான செய்திகளை பரப்பியிருந்தார்களோ இவர்கள் அனைவர் மீதும் டிஃபேமேஷன் அப்படிங்கிற ஒரு வழக்கு தொடர்ந்து அவர் அவர்களுடைய காணொலிகளை தடை செய்ய வேண்டும் என்பதே எனக்கு மனசுல பட்ட ஒரு விஷயம். இதை வந்து வழக்கறிஞர் யாராச்சும் பார்த்தீங்கன்னா முன்னெடுங்க அப்படிலாம் நான் சொல்லணுங்கிற மனநிலை எனக்கு இல்லை. ஆனால் டிஃபேமேஷன், ஒருத்தருடைய நற்பெயரை கெடுக்கும் வகையில் நடந்திருக்கிறார்கள். ஏன்னா தீர்ப்பு நேற்று வந்துருச்சுல்ல, நேற்று இருந்து தான் நம்ம பேசணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி தீர்ப்பு வரலை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவதூறு பரப்பிய மற்றவர்கள் மீது என்ன ஒரு நடவடிக்கை அப்படி எடுத்தால் மட்டுமே. ஏன்னா இங்க ஆபத்து என்பது சீமான் அவர்களுக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம ஏமாந்துடுறோம். யாருக்காக இங்க ஆபத்து விளைவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த தமிழ் தேசியத்தை, ஈழப்படுகொலையை ஒரு இனப்படுகொலை என்று பேசிக் கொண்டிருக்கும், இயற்கை வளங்களை பாதுகாக்க துடித்துக் கொண்டிருக்கும், இன்னைக்கு சினிமா மோகத்தில் மூழ்கி கொண்டிருக்கும் இளைஞர்களை மீட்டெடுக்கும் ஒரு மாபெரும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் தமிழ் தேசியம் என்பதை முன்னிறுத்தி இங்கு திராவிடம் என்பது எப்பேற்பட்ட ஒரு இழப்பை தமிழர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. திராவிடம் பெரியார் என்ற போர்வையில் எத்தனை தமிழ் மொழிகளின் அருமையான விஷயங்கள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரியார் என்னும் ஒரு நபரை முன்வைத்துக் கொண்டு எத்தனை தமிழ் இன தேசிய தலைவர்களுடைய பெயர் வெளியே வராமலே இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு பல உண்மையான விஷயங்களுக்கு போராடி கொண்டிருக்கும் ஒரு தனி மனிதனுக்கு வந்த விளைவு மட்டும் இது அல்ல. இத்தனை முயற்சிகள் அனைத்திற்கும் இவர்கள் செய்யக்கூடிய துரோகம். இதை நம்ம வந்து நகைச்சுவையாக நகைத்து கொண்டு அதை ஒரு ஒரு உண்மையான விஷயமா எடுத்துக்கொள்ளாம போறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. ஆதலால் தமிழ் தேசியம், இந்த இயற்கை, நமக்கு தேவையான உரிமைகள் அனைத்தும் நமக்கு வர வேண்டும் என்றால் நாம் தமிழரை ஆதரித்து நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும். அவதூறுகள் என்று ஒன்று வருது என்றால், அவதூறு என்றால் என்ன? இல்லாத ஒரு விஷயத்தை நடந்ததாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நான் இதுவரைக்கும் 2 வருடங்களுக்கு மேல் நாம் தமிழர் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அந்த நடந்த விஷயத்துல கருத்து தெரியப்படுத்தப்படும். அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இல்லை தமிழக வெற்றி கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, இவர்கள் ஒரு கருத்தை முன்னெடுத்தாலோ, ஒரு ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை முன்னெடுத்தாலோ, ஒரு நிகழ்வை முன்னெடுத்தாலோ, ஏதாவது ஒரு செயல் செஞ்சாலோ, செஞ்ச செயலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய கருத்தை தெரிவிக்கப்படும். ஆதரவா ஆதரவு இல்லையா அப்படின்னு. ஆனா செய்யாத ஒரு விஷயத்தை வந்து செஞ்ச மாதிரி கட்டமைக்கக்கூடியதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இதுதான் அவதூறு. பொதுமக்களாகிய நாம் தான் இதை விழிப்புணர்வோடு பார்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்த காணொலியை நாம் சந்திக்கலாம். நன்றி.